Praise the Lord. இந்த மே மாதத்தில் பதினோராம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு மதர்ஸ் டேவாக இருக்கிறபடினால எல்லாருக்கும் வெரி ஹாப்பி மதர்ஸ் டே. கர்த்தர் தாமே தாய்மார்களை எல்லாம் அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வசனம் வார்த்தையானது நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், Isaiah chapter sixty six verse thirteen. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவர் இங்க என்ன சொல்லுகிறார்? ஒருவனை அவன் தாய் தேற்றுகிறது போல நான் உங்களை தேற்றுவேன். தாய்மார்கள் என்ன செய்வாங்க? பிள்ளைகளை தேற்றுவார்கள். பிள்ளைகளை அடித்தாலும் சில நேரங்களில் நம்ம என்ன செய்கிறோம்? பிள்ளைகளுக்கு சில காரியங்களிலே ஒழுங்குபடுத்தும்படியாக சில கடி கண்டிப்பாக சில காரியங்களை நம்ம செய்கிறோம். கடினமான வார்த்தைகளை பேசி விடுவோம். ஏதாவது ஒரு விதத்துல அவர்களை அடிக்கிறோம். அன் ஆனால் அதுக்கு இம்மீடியட்டாக ஆஃப்டர் that என்ன பண்ணுவோன்னா, உடனே அவர்களை போய் நம்ம அரவணைத்து கொள்ளுகிறோம். இல்லை, நம்ம ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம், ஏதோ ஒரு தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னா அது முடிஞ்ச உடனே, அந்த தண்டனை முடிஞ்ச உடனே அவங்களுக்கு குற்ற மனசாட்சி வந்துடும். ஐயோ, நம்ம பிள்ளையை எப்படி அடிச்சிட்டோமே, இப்படி பண்ணிட்டோமே, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம்? அரவணைத்து அந்த பிள்ளைகளை நம்ம தேற்றுகிறோம் இல்லையா? அது தாய்மார்களுடைய ஒரு குணமாக காணப்படுகிறது. அந்த தாய்மார்களிடத்துல அந்த பிள்ளைகள் ஓடி வருகிறார்கள். ஏன்? சின்ன பிள்ளையா இருக்கும் போதும் அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே நம்ம என்ன செய்யறோம்? உடனே அந்த பிள்ளைகளை சிலர் பார்த்துட்டு இருப்பீங்க, கீழே விழுந்துட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கீழே உள்ள தரைய அடிப்பாங்க. அடிச்சுட்டு நீயா என் பிள்ளைய அடிச்ச அப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் சொல்லி பிள்ளைகளை என்ன செய்கிறோம்? தேற்றுகிற தாய்மார்கள் இல்லை, அவர்களுடைய அன்பை அவர்கள் அப்படியாய் காட்டுவது உண்டு. அதனாலதான் பிள்ளைங்க தாய்மார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதிகமான பாசமுடையவர்களாக அவர்களுக்கு தகப்பன்மாரும் பிள்ளைங்க கிட்ட பாசமா இருப்பாங்க. ஆனா தகப்பன்மார் வந்து ரொம்ப பாசத்தை வெளிப்படையாக அவர்கள் காட்டுவது இல்லை. தாய்மார்கள் என்ன செய்வோம்னா வெளிப்படையாக அநேக காரியங்களை நம்ம செய்து பிள்ளைகளை நம்முடைய பாசத்தை நம்ம காட்டுவது அவர்களுக்கு நம்ம அடிக்கடி அவரை செய்வோம். அவங்களுக்கு விருப்பமானதை நம்ம சமைச்சு கொடுப்போம். அவங்களுக்கு எது பிடிக்கும்னு நமக்கு தெரியும், என்னென்ன பண்ணா எல்லாமே நமக்கு தெரியும். ஏன்னா அவங்களோட ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்றது அநேக நேரங்களில் தாய்மார்களாக இருக்கிறோம். அப்போ அதனால தான் நான் ஈவன் மதர்ஸ் டே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை பொறுத்தவரையில சொல்லப்படுகிற காரியம் என்னன்னா, கிறிஸ்துமஸ்க்கு அப்புறமா மதர்ஸ் டே தான் ரொம்ப பெரிய கமர்ஷியலாக அவங்க செலிப்ரேட் பண்ணுற ஒரு காரியம். டிராஃபிக்காக இருக்கட்டும், இல்லை கடையில் வாங்குகிற பொருட்கள், கிஃப்ட்ஸு, ஃப்ளவர்ஸ், இதோடைய பர்ச்சேசஸ் எல்லாம் அதிகமாக இருக்கிறது இந்த மதர்ஸ் டே வீக்கெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாருக்குமே என்ன இருக்குது, அந்த மதர் அப்படின்னா ஒரு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு நெருக்கம் இல்லையா? அம்மாமார் வந்து நம்மளை அடிச்சிருப்பாங்க. எத்தனை அம்மாமார் நம்ம சொல்ல முடியும், ஓ எங்கள் அம்மா இப்படி அடிப்பாங்க என்னைய. சில நேரத்தில் அம்மாமார் சூடுலாம் வச்சுருப்பாங்க. நம்ம ஏதாவது ஒன்று தப்பு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா நல்லா சூடு வச்சுருப்பாங்க. அந்த தழும்பு கூட ஒரு சிலருக்கு இன்னைக்கு கூட இருக்கும். ஆனால் இன்றைக்கும் நம்ம என்ன செய்கிறோம், அம்மாவை நேசிக்கிறோம் இல்லையா? நீங்கள் என்னை இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு நம்ம யாராவது வெறுக்கிறோமா அம்மாவை? நம்ம ஒரு நாள் அம்மாவை வெறுக்கிறதே இல்லை. எவ்வளோ அவங்க நம்மளை கடினமாக நடத்தினா கூட அந்த அன்புன்றது, தாயினுடைய அன்பு, அது ஒரு வித்தியாசமான ஒரு அன்பு தான் இல்லையா? அது கிறிஸ்துவனுடைய அன்புக்கு ஒப்பான ஒரு அன்பாய் காணப்படுகிறது. அதைத்தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். இன்னைக்கு நம்மளுடைய உலக பிரகாரமான பூமிக்குரிய தாய்மார்கள் நம்மளோட இல்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் தாயிலும் மேலாக நம்மோடு இருக்கிறார். ஆமென். அவர் நம்மை தேற்றுகிறார். அவர் நம்மளை தேற்றி அரவணைத்து நம்மளை நடத்துகிறார். தேவ பிரசன்னத்துல நம்ம வரும்போதெல்லாம், அதுதான் அடுத்த பகுதியில நம்ம வாசித்தோம் இல்லையா, நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். எருசலேம் தேவனுடைய ஆலயம் இருந்த இடம். ஆலயத்துக்கு போகும்போது, தேவ பிரசன்னத்துக்கு வரும்போதெல்லாம் வார்த்தையினால கர்த்தர் தேற்றுகிறார், பாடல்களினால கர்த்தர் தேற்றுகிறார், சாட்சியினால கர்த்தர் தேற்றுகிறார். நம்ம எந்த சூழ்நிலை வழியாய் போய் கொண்டிருந்தாலும் கர்த்தருடைய பிரசன்னம் நம்மளை தேற்றுகிறது, நம்மளை தேறுதல் அடைய செய்கிறது. ஹல்லேலூயா. நம்மளை அப்படியே ஆண்டவர் விடவில்லை. நம்முடைய கண்ணீரோடு இருக்கும்போது மகளே நீ அழாத அப்படின்னு சொல்லி நம்மளை கண்ணீரெல்லாம் ஆண்டவர் துடைக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அவர் மனதுருகுகிற தேவனாய் கடந்து வருகிறார். தாய்மார்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சுபாவம் அதுதான், மனதுருக்கம் இல்ல. ஒரு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே அவர்களும் உருகி போய் விடுவார்கள். அதனாலதான் சில பிள்ளைங்க அம்மாவை ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. ஏன்னா அம்மாமாருக்கு வந்து அந்த மெல்டிங் ஹார்ட் இருக்கும். பிள்ளைங்க சொன்னாங்கன்னா அப்படியே நம்புவாங்க சில மதர்ஸ். அதனால பிள்ளைங்களுக்கு தெரியும் அம்மா கிட்ட இப்படி சொன்னா தப்பிச்சிடலாம் அப்படின்னு. ஃபாதர்ஸ் கிட்டலாம் அப்படி விளையாட மாட்டாங்க, மதர்ஸ் கிட்ட விளையாடுவாங்க. ஏன்னா அம்மாமார் வந்து அந்த இமோஷ்னலி வந்து அவங்க அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா? உணர்வு பூர்வமானவர்கள் தாய்மார்கள். அதனாலதான் பிள்ளைங்க ஏதாவது சீக்ரெட் இல்லை ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா கூட அப்பா கிட்ட சொல்றதுக்கு பயப்படுவாங்க. ஆனா அம்மா அம்மார்கிட்ட வந்து கொஞ்சம் ஈஸியா அவங்க சொல்லுவாங்க. அம்மா நம்ம நம்ம வந்து கொஞ்சம் அவங்ககிட்ட கோவப்பட்டாலும் அதை நம்ம புரிஞ்சுட்டு நம்ம அப்பா அம்மார்கிட்ட எப்படி அதை எடுத்து சொல்லணும் அதெல்லாம் நமக்கு தெரியும். அப்படியாக அவர்கள் வருகிறார் இல்லையா? அந்த ஒரு குணத்தை தான் ஆண்டவர் இந்த இடத்துல சொல்றாரு, தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய தாய் உங்க பக்கத்துல இல்லாம ஐயோ, என் அம்மா இருந்தா இதெல்லாம் நான் சொல்லி எங்கள் அம்மாவுடைய மடியில படுத்து நான் அழுதுருக்கலாம், எனக்கு அம்மா இல்லையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அம்மாவை விட மேலான ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார் அல்லவா? அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஒரு தாய் தேற்றுவது போல தேற்றுகிறேன்னு சொல்றாரே. ஆண்டவருடைய இருதயத்தில் உள்ள எல்லா பாரங்கள், எல்லா கவலைகளையும் அவர் தேற்றுகிற தேவன், அவளை அரவணைக்கிற தேவன், நம்முடைய கண்ணீரையெல்லாம் காண்கிறவர் மட்டுமல்ல, கண்ணீரை துடைக்கிற தேவன், கண்ணீருக்கு காரணமான பிரச்சனையை மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். கர்த்தர் கொடுத்த அருமையான வார்த்தைக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது ஜெபம் பண்ணலாமா?